ஓம் வாராகி அன்னையே போற்றி. வாராகி அம்மாவின் அருளோடு இந்த பதிவை நான் தொடர்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நம்ம ஜாதகத்தில் கோடீஸ்வர யோகம் இல்லைனாலும் நிச்சயமாக நமக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்குங்க. அது என்னங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வேதங்களில் உருவாக்குனவர் பிரம்மதேவர். இந்த பிரம்மதேவரை நம்ம முறையாக வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு கோடீஸ்வர யோகமும் திடீர் அதிர்ஷ்டமும் வருங்க. படைப்பு கடவுளாக இருக்கக்கூடிய இந்த நான்முகனுக்கு பல்வேறு பெயர்கள் இருந்தாலும் பிரம்மாங்கிற பெயர் தான் ரொம்ப பிரசித்தி பெற்றது. ஈசன் அழித்தல் தொழிலை செய்கிறாரு, ஆனால் பிரம்மதேவரோ உயிர்களை உருவாக்குறாரு. ஆனால் சிவனுக்கு தான் ஆலயங்கள் நிறைய இருக்குது. பிரம்மதேவருக்கு பூலோகத்தில் தனி கோவில் எதுவும் இல்லைங்க. அதுக்கு காரணம் பிரம்மதேவரோட ஆணவம் தான். ஒரு முறை யார் பெரியவங்கங்கிற ஒரு வாக்குவாதம் வந்திருக்கு. அந்த வாக்குவாதத்தில் ஈசனுடைய ஜடாமுடியை பார்த்ததா நம்ம பிரம்மா பொய் சொல்லிட்டார். அதனால் உனக்கு தனி கோயில்களே இருக்க போவதில்லை அப்படிங்கிற ஒரு சாபத்தை வாங்கிக்கிட்டாரு பிரம்மா. சிவன் கோயிலில் உள்ள சுற்றுப்பிரகாரத்தில் பிரம்மதேவருக்கு தனி சன்னதி இருக்குது. பிரம்மதேவரை வழிபடுறவங்களுக்கு நீண்ட ஆயுளும் குறைவற்ற ஆரோக்கியமும் கிடைக்குங்கிறது ஐதீகம். வேதங்களிலும் கலைகளிலும் நம்ம சிறந்து விளங்கணும்னா நம்ம முறையாக பிரம்மதேவர் வழிபாட்டை மேற்கொள்ளணும். பிரம்மதேவருடைய காயத்ரி மந்திரம் ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரத்தை தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் 108 முறை நம்ம சொல்லிக்கிட்டு வந்தோம்னா நமக்கு கேட்ட வரம் நிச்சயமாக கிடைக்கும். ஓம் வேதாத்மகாய வித்மகே ஹரண்ய கர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரசோதயா.
அதிகாலையில் எழுந்திருக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பிள்ளைகளும் ஆரோக்கியமாகவும் நன்கு படித்து ஒரு மிகப்பெரிய சாதனையாளராக ஆவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு துளி சந்தேகமும் வேண்டாம்.
இது பிரம்ம காயத்ரி மந்திரம். காலையில் 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளான காலகட்டத்தை தான் நம்ம பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். சூரிய உதயத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம்ம பல்லு விளக்கிட்டு முகம் கழுவி வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு பூஜை அறையில் உட்கார்ந்து விளக்கேற்றிட்டு காயத்ரி மந்திரத்தை 108 முறை பிரம்ம காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கணும்.
அதனால் நிச்சயமாக இந்த வழிபாட்டை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் வாராகி அம்மன் அருள் அனைத்தும் கிடைத்து ஆரோக்கியம் செல்வ செழிப்போட சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழுங்க. நன்றி.
இடைவிடாமல் நம்ம இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறதுனால நமக்கு பிரம்மாவுடைய முழு வரமும் நமக்கு நம்ம கேட்ட வரம் பிரம்மா கிட்டேருந்து கிடைக்குங்க. பிரம்மாவை முழுமையாக நினைத்து இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். கண்ணை மூடி நல்லா வேண்டி இந்த வரத்தை நம்ம கேட்கணும். உங்களோட ஜாதகத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போகிறீங்கன்னு இருக்குதோ அதை எல்லாத்தையும் மாற்றக்கூடிய சக்தி இந்த பூஜை முறைக்கு உண்டு. பிரம்மனுக்குரிய இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா, ரெகுலராக நம்ம இந்த மந்திரத்தை ஜெபிச்சு நம்ம சொல்லிக்கிட்டு வரும்போது நம்முடைய தலையெழுத்தையே நம்ம மாற்றிக்கலாம். இந்த நேரத்தில் வழிபட்டோன்னா நம்மளோட தலையெழுத்தை நம்ம மாற்றக்கூடிய சக்தி இந்த பூஜைக்கு இருக்குது.
காலையில் வந்து பல்லு விளக்கு இது குளிச்சுட்டு தான் வந்து இந்த பூஜையை செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம சுத்தபத்தமாக இருந்தோம் அப்படின்னாக்கா காலையில் ப்ரஷ் பண்ணிவிட்டு நம்ம கை கால்லாம் கழுவிட்டு முறையாக நம்ம வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றலாம். எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் இத்தனை விளக்கு தான் ஏற்றணும்னு இல்லை, நம்மளால் முடிஞ்ச எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாம். இந்த கால நேரத்தில் வந்து 5 விளக்கு ஏற்றல், உங்களால் முடிஞ்சால் 5 விளக்கு தனியாக நீங்கள் பிரம்மாவுக்கு ஏற்றி வைக்கலாம். இது பஞ்சபூதங்களை நம்ம நினைக்கிறதுக்கு சமம். பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பஞ்சபூதங்களை நம்ம நினச்சி வழிபாடு பண்ணுறோம், அவங்களோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அதனால் உங்களால் முடிஞ்சால் பூஜை அறையில் எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா 5 விளக்காவது 5 விளக்கு உங்களால் முடிஞ்சதுனாக்கா தனியாக நீங்கள் பஞ்சபூதங்களுக்கு நீங்கள் ஏற்றி வழிபடலாம். இது உங்களுடைய விருப்பம். எனக்கு தெரிஞ்சது தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எழுந்துச்சி பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி கூட நம்ம அந்த பிரம்மாவை நினச்சி பிரம்ம முகூர்த்த வழிபாட்டை நம்ம மேற்கொள்ளலாம். எப்பொழுதுமே நீங்கள் விளக்கேற்றும் பொழுது நல்லெண்ணெயை உபயோகிங்க. நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், அது வந்து ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்குது. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுக்குது. பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றுங்க. இல்லை உங்களால் முடிஞ்சதுனாக்கா தாமரைத்தண்டு திரி, அந்த மாதிரி வாழைத்தண்டு திரி அதெல்லாம் நீங்கள் ஏற்றலாம். இல்லைன்னா பஞ்சு திரியாவது நீங்கள் போட்டு ஏற்றுங்க. அதே மாதிரி காலையில் நீங்கள் வழிபடும் பொழுது நீங்கள் வழிபட வழிபட உங்கள் பிள்ளைகளும் உங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால் எப்பொழுதும் அதிகாலையில் எழுந்துச்சி படிக்கும் பொழுது பிள்ளைகள் நல்ல மதிப்பெண்கள் எடுப்பாங்க, அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். நீங்கள் பெரிய சக்ஸஸான மனிதர்கள், நல்ல பெரிய ஒரு கோடீஸ்வரர்களாக இருக்கக்கூடிய அவங்களையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்திருக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை அவங்க ரெகுலராக வச்சுருப்பாங்க. அதனால் அதிகாலையில் நம்ம எழுந்து நம்ம வந்து நம்ம வேலைகளை செய்யும் பொழுது நமக்கு ஒரு புத்துணர்வு, ஆரோக்கியம், செல்வ செழிப்பு எல்லாமே கிடைக்கிது. இப்படி பிரம்ம முகூர்த்த வழிபாட்டில் நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு வரம் கிடைக்குதுங்கும் போது நம்ம ஏன் அதை ஃபாலோ பண்ணக்கூடாது? ஒரு 2-3 நாள் நமக்கு கொஞ்சம் எழுந்திருக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இதை ரெகுலர் ஆக்கிட்டோம்னா எப்பொழுதுமே அதை வந்து நம்ம தூங்கணும்னு நினச்சா கூட அது நம்மளை தூங்க விடாது. ஏதோ ஒரு சக்தி நம்மளை எழுப்பும். அந்த மாதிரி ஒரு அற்புதம் நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். அதனால் இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டை மேற்கொள்கிறதுனால நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னாக்கா இதை நம்ம ஃபாலோ பண்ணுறதுல தப்பு இல்லை. இந்த காலகட்டம் 3 to 5:30 இந்த காலகட்டம், இந்த நேரத்தை உஷத்காலம்னு சொல்கிறாங்க. வானுலகில் தேவர்களும் தெய்வங்களும் பிரவேசிக்கிற ஒரு நல்ல நேரம். இந்த நேரத்தில் நம்ம தூங்காமல் அதிகாலையில் முழிச்சிட்ருக்கும்போது நம்ம என்ன கேட்குறோமோ அனைத்துமே நமக்கு கிடைக்குங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. என் வாழ்க்கையில் நான் அனுபவித்ததை தான் நான் உங்கள் கூட இப்போ ஷேர் பண்ணுறேன்.
நாங்கள் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணி 4.5 மாதத்துலேயே நாங்கள் வீடு கட்டி போனோம். அது யாருமே நம்ப முடியாத அளவுக்கு ஒரு அற்புதத்தை தான் எங்களுக்கு நடந்துச்சு இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு. எனக்கு என்னோடய அருமை தோழி சொன்னதுனால நான் பிரம்ம முகூர்த்த வழிபாட்டை மேற்கொண்டேன். எப்பொழுதுமே என்னால் முடிஞ்சதை நான் விளக்கேற்றுவேன், என்னால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை நான் வந்து கொடுப்பேன், வைப்பேன். அந்த மாதிரி ஒரு நேரத்தில் இவங்களால் முடியாது, இவங்க கட்டி போக மாட்டாங்க அப்படின்னு என்னுடைய சொந்த பந்தங்கள், அதாவது சொந்த பந்தங்கிறது வந்து வேறு யாரும் கிடையாது, நம்ம வீட்டில் உள்ளவங்களே வந்து நம்மளை சொல்லும் பொழுது அதை நிறைவேற்றி காட்டின வழிபாடு இந்த வழிபாடு. இதை ரொம்ப நாளாக உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். சரி, இதை சொல்லிடுவோம், ஏன்னா இதை பார்க்குறவங்களுக்கு தெரியும், அவங்க யாரும் தப்பாக எடுத்துப்பாங்களோங்கிற ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனாலும் வந்து நமக்கு நடந்த விஷயங்களை நம்ம சொல்லும் பொழுது உங்களுக்கும் அது ஒரு நல்லது நடக்கும் பொழுது அது எங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயந்தான். நமக்கு தெரிகிற விஷயங்களை 4 பேருக்கு நம்ம சொல்லும் பொழுது அவங்க அதில் பலன் அடைஞ்சாங்க அப்படின்னாக்கா அதோட ரெட்டிப்பு பலன் நமக்கு கிடைக்குங்கிறது உண்மை. நமக்கு தெரிந்த விஷயங்களை, நம்ம பயன்படுத்தின விஷயங்களை, நம்ம அனுபவம் பூர்வமாக நம்ம உணர்ந்த உண்மைகளை நம்ம 4 பேருக்கு சொல்கிறதுனால தப்பு இல்லை. இதை யார் வேணால் எது வேணால் நினச்சிக்கிட்டும். அதுக்காக வந்து கொஞ்சம் நான் பயந்து பயந்து தான் இருந்தேன். பட் இன்றைக்கி வந்து சொல்லிடணுமே அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நம்ம வந்து நடக்கவே நடக்காது, நான் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லலை, ஆனால் இது நடக்காது, நிச்சயமாக நடக்காது அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் சொன்னாங்க. ஆனால் கரெக்டாக 4.5 மாதம்தான் அதுக்குள்ளே நாங்கள் வீடு கட்டி வந்தோம். ஏன்னா வேறு இருக்கிறதுக்கு இடம் கிடையாது. நாங்கள் போன அந்த இங்கே இந்த சைடில் வந்து வாடகை வீடுன்னு இந்த கிடைக்கல. நாங்கள் எங்களுக்கு கிடைச்ச அந்த இடமும் வந்து மழையினால் ரொம்ப உள்ளாரெல்லாம் தண்ணி போக ஆரம்பிச்சிருச்சு. எதுவுமே இருக்க முடில. இதெல்லாம் நிறைய பொருட்கள் வீணாக போணுச்சு. அதனால சரி அந்த மழை காலம் வந்துடுச்சு அப்படின்னாக்கா, சாதாரண மழைக்கே இப்படி இருக்கே, மழை காலம் வந்துடுச்சா நம்மளால் என்ன செய்ய முடியுங்கிற ஒரு பயம் இருந்துச்சு எங்களுக்கு. சரி, அந்த நேரம் வந்து என்னடா இப்படிலாம் நடக்குதே அப்படின்னு மனசோர்வோடு இருந்தப்போ தான் ஒரு தெய்வம் மாதிரி என்னோடய வாராகி வந்து எனக்கு கொடுத்த விஷயங்கள், அதிகாலையில் வழிபாட்டை நீ மேற்கொள்ளுங்கிற மாதிரி எனக்கு ஒரு அறிகுறி வந்து உணர்த்துனுச்சு. சொன்னாங்க ஒருத்தவர், ஒரு தோழி மூலயமா வந்து என்னோடய தெய்வம் எனக்கு சொன்னுச்சு. சரி, நான் அதை ஃபாலோ பண்ணேன். ஃபாலோ பண்ணி கொஞ்ச நாள் கூட இல்லை, சர சர சரசரன்னு நாங்கள் கட்டி முடித்தோம். இது வந்து விற்காது, இது நடக்காதுன்னு சொன்னவங்க அவங்க வாயிலேருந்தே வந்து இது இது இந்த ரேட்டுக்கு கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு அற்புதத்தை நடத்தி கொடுத்த வழிபாடு இது. இந்த வழிபாடு வந்து நிறைய விஷயங்களை நமக்கு கொடுக்குது. அதனால் நம்ம வந்து இந்த வழிபாட்டை நம்ம செய்யும்பொழுது நம்ம தலையெழுத்தே மாற்றுதுங்கும்போது இந்த நேரத்தில் நம்ம கண் விழிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. நிச்சயமாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் லைஃப்பில் காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சு பாருங்கள். இன்னும் சொல்லப்போனால் பெரிய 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 கோடீஸ்வரங்கள் எல்லாருக்குமே ஒரு பழக்கம் இருக்குது அப்படின்னாக்கா அதிகாலையில் அவங்க எழுந்திருக்கக்கூடிய பழக்கத்தை வச்சுருக்கிறதுனால தான் அவங்க சக்ஸஸ்ஃபுல் மனிதராக இருக்காங்க. அதனால் அதிகாலையில் எழுந்து நம்ம செய்யக்கூடிய வழிபாடு நமக்கு ஒருபோதும் தோற்று போகாது. நீங்கள் வந்து ஏஞ்சி நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இத்தனை விளக்கு தான் ஏற்றணும்லாம் கிடையாது. நம்மளால் முடிஞ்ச விளக்கை நீங்கள் ஏற்றலாம். தீபம் ஏற்றுறதுக்கு கணக்கு இல்லை. நீங்கள் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யலாம். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யும் பொழுது எண்ணெய் மட்டும் எப்பொழுதுமே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டாவது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை இருக்கவே இருக்காது, 100% இருக்காது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கடைப்பிடிக்கணும். பஞ்சதிரி போடுங்க. ரொம்ப சிம்பிளான வேண்டுதல்களை நம்ம வைக்கலாம். ஜீனி நெய்வேத்தியம் வைக்கலாம். நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியம் வைக்கலாம். டெய்லி சாமி மாடத்தில் இருக்கிற தீர்த்தத்தை மாற்றிட்டு வாங்க. இது மிகப்பெரிய ஒரு நமக்கு ஒரு ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு இது நான் துணை புரியும்னு தான் நான் சொல்லுவேன். டெய்லி தண்ணி மாற்றிட்டு வாங்க. இந்த மாதிரி அதாவது சாமிக்கு பூஜை அறையில் எப்பொழுதுமே உங்கள்கிட்ட பூக்கள் கிடைச்சா வைங்க, இல்லைன்னா துளசி இலையை வைங்க, இல்லை உங்களால் வேப்பிலையை வைங்க. ஆனால் தயவு செஞ்சு பிளாஸ்டிக் பூக்கள் மட்டும் பயன்படுத்தாதீங்க. சில சில விஷயங்களை நம்ம சில சில சூட்சமங்கத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா நிச்சயமாக கடவுளோட பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் நீங்கள் வந்து காலையில் நீங்கள் ஏஞ்சி பாருங்கள், உங்களுக்கு அனைத்து வித நலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாராகி அம்மனின் அருளோடு உங்கள் வீட்டில் செல்வ செழிப்போட ஆரோக்கியத்தோட உங்கள் குடும்பத்தாரோட சந்தோஷமாக இருப்பீங்க. நன்றி.